கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 24:5. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் பெறுவான். தாவீது இந்த சங்கீதத்தில் ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தருடைய கரத்திலிருந்து வருவதாக சொல்லுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று உங்களுடைய வாழ்க்கை ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தடையாயிருக்கும் காரியங்கள் உங்களில் காணப்படுகிறதா என்று சோதித்தறிவீர்களா? அவர் கொடுக்கிற சிறப்பான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே வேளையில் நீங்கள் அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்றும் விரும்புகிறார். அந்தகார கிரியைகளோடு இசைந்து சென்று தேவனுடைய அழைப்பை விட்டு விலகிச் செல்லுகிற பிள்ளைகளை ஆண்டவர் விரும்புவதில்லை. வானத்தையும் பூமியையும் படைத்து அவைகளை ஸ்திரப்படுத்தின கர்த்தர் நாம் அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்றும் அவருடைய பராமரிப்புக்குள் காணப்பட வேண்டும் என்றும் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும் என்றும் விரும்புகிறார். இந்த நாட்களில் அநேகர் தங்களுடைய கடின உழைப்பின் பலனாகத்தான் தங்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாயிருக்கிறது என்று எண்ணுகிறார்கள். ஆனால் தங்களுக்கு கிருபையாய் அந்த ஆசீர்வாதங்களை கொடுப்பது கர்த்தரே என்று எண்ணுபவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேர்தான். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் உண்டாயிருக்கும் ஆசீர்வாதங்கள் நிலைத்து நிற்கும். பிரியமானவர்களே, தேவன் கொடுக்கிற ரட்சிப்பையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும் தகுதியோடு இருக்கிறீர்களா என்று இன்றைய தினம் உங்களை சோதித்து பாருங்கள். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது போல நீங்களும் அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்க வேண்டும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமக்கு பயந்து நடக்கிறவர்களை நீர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆனால் இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அநேகர் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். அப்பா, எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் அப்பா. ஆண்டவரே, நீர்தான் சகல ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரணர். அத்தனை ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடுகிறவர்களாய் உமக்கு பயப்படுகிறவர்களாய் காணப்படட்டும். எவ்வளவு நாட்கள் காத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரிக்க முடியலையப்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட நிலைமைகள் மாறட்டும். ஒரு அற்புதம் நடக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வைப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. நன்மைகளை செய்து மகிழ பண்ணும்படி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.